ஆழத்தில் அமர்ந்த பிள்ளையார்கள் குறித்த செய்தியாகும். திருச்சியில் விபீஷணரிடம் குட்டும் வாங்கிய பிரம்மச்சாரியான கணபதி மலை உச்சியில் இருக்கிறார். உச்சி பிள்ளையார் என்றே அவருக்கு பெயர். சாதாரணமாக கணபதி படாடோபம் ஏதுமின்றி ஆற்றங்கரை ஓரத்தில் அரசமரத்து அடியில் இருப்பார். சில தலங்களில் தரைமட்ட கீழிலும் இருக்கிறார். அவைகள் குறித்து சிந்திப்போம். விருத்தாச்சல ஆழத்து பிள்ளையார். காசிக்கு வீசம் உயர்ந்த தலம் விருத்தாச்சலம். இங்கு பிள்ளையார் தரைமட்டத்திலிருந்து பனிரெண்டு அடி ஆழத்தில் இருக்கிறார். பதினாலு படிகள் இறங்கி தரிசனம் செய்ய வேண்டும். இடம் குளுமையாக இருக்கும். இவரை ஆழ்ந்து வழிபட வாழ்வில் உயர்ந்த வசந்தம் வீசும். இரண்டாவது வெங்கனூர் பிள்ளையார். வெங்கனூர் விருத்தாச்சலம் போலவே ஈசன் பெயரும் விருத்தகிரீஸ்வரர். கணபதி பதினெட்டு படிகள் கீழே அமர்ந்துள்ளார். இவரை ஆழ்ந்து வணங்கி துதிக்க குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் மகிழ்ச்சி சிறந்து விளங்கும் என்று கூறுவர். நிறைவாக பாதாள கணபதி. காளகஸ்தியில் தரைமட்டத்திலிருந்து முப்பது அடி கீழே பாதாள கணபதி இருக்கிறார். இவரை ஆழ்ந்து துதிக்க வாழ்க்கையில் மேன்மேலும் வாழ்வில் உயரலாம். தொடர்வது மோதகப்பிரியன் கணபதி.